இன்றைய பரபரப்பான உலகில் நாம் அன்றாடம் தவறாமல் செய்வது சுவாமிகளை வழிபடுவது. நம்மில் சிலர் அன்றாடம் கோயில்களுக்கு செல்ல முடியாவிட்டாலும் இல்லங்களிலே பூஜை அறைகளில் சுவாமிகளை வழிபடுவது வழக்கமான ஒன்றாகும். அப்படிப்பட்ட சாமிகளையும் சிறப்புகளையும் காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி தான் இது. மக்கள் வணக்கம், இது மண்ணின் சுவாமிகள். இன்றைய மண்ணின் சாமிகள் நிகழ்ச்சிக்காக எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை கொரட்டூரில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் சமேத ஸ்ரீ தர்மராஜா திருக்கோவிலுக்கு தான். வாங்க அம்மனை தரிசிச்சுட்டு அம்மனோட பெருமைகள் பத்தி பேசிடலாம். Draupadi அம்மனுக்கு அபிஷேகமும் ஆராதனையும் நடக்க இருக்கு. வாங்க அதை பார்த்துட்டு வந்துடலாம்.
உன்னடியே கதியன்றடைந்தேன், உன்னடியே கதியன்றடைந்தேன், உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உண்மனை அறியாயோ. உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உண்மனி அறியாயோ. உலகநாயகியே உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உண்மணி அறியாயோ. உலகநாயகியே உன்னடியே கதியன்றடைந்தேன். பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி, பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி, பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி, பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி, சின்னதனம் அடைந்து நித்தமும் மிக வாடி, பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி சின்னதனம் அடைந்து நித்தமும் மிக வாடி உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே உண்மை நீ மறியாயோ உலகநாயகியே உன்னடியே. ஏ முன்னமே உன்னிடம் சொல்லி வைத்தேனே, என்ன வந்தாலும் நின் பொன்னடி மறவேன். முன்னமே உன்னிடம் சொல்லி வைத்தேனே, என்ன வந்தாலும் நின் பொன்னடி மறவேன். பன்னக பூஷணம் பரிவுடன் மறவும், பன்னக பூஷணம் பரிவுடன் மறவும், பன்னக பூஷணம் பரிவுடன் மறவும், மின்னல் கொடியாளே இன்னல்கள் தீர்ப்பாயே. பன்னக பூஷணம் பரிவுடன் மறவும், மின்னல் கொடியாளே இன்னல்கள் தீர்ப்பாயே. உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே உண்மை நீ அறியாயோ உலகநாயகியே உன்னடியே கதியின் அடைந்தேன் தாயே.
சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி, சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி, சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி, சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குலத்தருகே ஸ்ரீ துர்கை சிறு திறப்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே. பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது. பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது. பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது. பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது. பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது. சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்கை சிரித்திருப்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே. மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி. மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி. இன்பம் எல்லாம் தருவாள், எண்ணமெல்லாம் நிறைவாள். பின்ன ஜடை போட்டு பிச்சி பூ சூட்டிடுவாள். பின்ன ஜலை போட்டு பிச்சி பூ சூட்டிடுவாள். பித்தனுக்கு இணையாக நர்த்தனம் ஆடிடுவாள். பித்தனுக்கு இணையாக நர்த்தனம் ஆடிடுவாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குலத்தருகே ஸ்ரீ துர்கை சிரித்திருப்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்கை சிரித்திருப்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்கை சிரித்திருப்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே. பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது, பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது, சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி.
அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் சமேத ஸ்ரீ தர்மராஜா திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் amman மூலமா அவங்களுக்கு நடந்த அதிசயங்களை அவங்களே சொல்வாங்க. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
என் பேர் பழனி. இந்த கோயில் வந்து ஒரு பல்லவன் காலத்துலேருந்து அறுபது வருஷமாக இருக்குது. பின்னாடி இருந்தது. இது வந்து மின் வந்து கட்டி ஒவ்வொரு கிராமத்தாரெல்லாம் சேர்ந்து வெளியில் இங்கே கட்டி இது பண்ணிக்கிறோம். இது வந்து இப்போ தான் ஒரு நாலு வருஷமாக கோயில் திருவிழா பண்ணிட்டு இது பண்ணிக்கிறோம். இப்போ போன மாதம் கூட ஒரு திருவிழா பண்ணோம். நல்ல மாதிரியான ஓடிங்கிறது. எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இந்த அம்மா தான் என்னை காப்பாற்றினாங்க. அதாவது டாக்டர் சொல்லிட்டாங்க, நான் சாவர நிலைமைக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா தான் என்னை காப்பாற்றி விட்டாங்க. அதனால் அதனால் இந்த கோயிலை சே சேவை செஞ்சுட்டு நான் கோயிலில் இருக்கிறேன். நல்ல மாதிரி ஓடிட்டு இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது.
என் பேர் குமாரி இருக்குது. எங்களுக்கு வேணுன்ற வேண்டுதல்லாம் எல்லாமே வந்து வேண்டுவோம், அம்மா கொடுப்பாங்க. எல்லா பூஜையும் நல்லா நடக்கும் எங்களுக்கு. பௌர்ணமி, சித்திரை மாதம், ஆடி மாதம் எல்லாமே நடக்கும். மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தீ மிதி திருவிழா நடக்கும். எல்லா வேண்டுதலும் எங்களுக்கு வேணுன்ற வேண்டுதலை அம்மா கொடுத்துட்டாங்க.
அதேமாரி வர மக்களுக்கும் வேண்டும், உண்மையோடு வேண்டுனா எல்லாருக்குமே எல்லாமே நடக்கும். இந்த கோயிலில் அந்த மாதிரி சக்தி.
என் பேர் வைஜெயந்தி. வாரத்துக்கு ரெண்டு நாள் தினம் கோயிலுக்கு வருவோம். இங்கே வந்து எல்லோரும் இன்றைக்கி நல்லா பாடி பஜனைலாம் பண்ணுவோம். அப்புறம் இந்த அம்மா மகா சக்தி வாய்ந்தவங்க. என்னோடய மகன் ப்ளஸ் டூவில் அம்மாட்ட வேண்டி நல்ல மார்க் வாங்கியிருக்கான். ஐநூறுக்கு மேலே மார்க் வாங்கியிருக்கான். அவன் மரைன் இன்ஜினியரிங் ஆசைப்படுறான். அதை தான் வேண்டிகிட்டு இருக்கேன். அம்மா கண்டிப்பாக அவனுக்கு அந்த சீட்டை கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன். என்னோடய வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. என் பெரிய பையனும் நல்லா பிடெக் சேர்ந்து படிச்சுட்ருக்கான். அவனுக்கும் ஒரு நல்ல படிப்பு வந்து வேலையும் கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. அம்மா மகா ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. நம்ம கேட்காமலே அந்த அம்மா வந்து நமக்கு தருவாங்க.
என் பேர் சாந்தி. இந்த ஊரில் கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்து இருக்கேன். இந்த அம்மா கிட்ட வேண்டதெல்லாம் நடக்குது. என் பையனுக்கு, சின்ன பையனுக்கு கல்யாணம் ஆகாத ரொம்ப வருத்தப்பட்டேன். இந்த அம்மா தான் எனக்கு வாக்கு கொடுத்து நடத்தி வச்சாங்க. அதேமாதிரி ஆரோக்கியத்துக்கும் எனக்கு வரவில்லை, நல்லபடியாக தான் இருக்கேன். வார வாரம் வருவேன், சாமி கும்பிடுவேன். என் வேண்டுதலை அந்த அம்மா நடத்தி கொடுப்பாங்க.
என் பேர் கௌரி, கொரட்டூர்ல இருந்து பேசுகிறேன். draupadi amman அவங்களோட சிறப்பை பற்றி பேச வந்திருக்கேன். என்ன கோரிக்கை வச்சாலும் அது நிறைவேறும். ரொம்ப சக்தி வாய்ந்த amman. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நல்லா பூஜை பண்ணுவாங்க. பௌர்ணமி அப்போ நல்ல சிறப்பாக வந்து பூஜைகள் நடக்கும். விளக்கு பூஜையும் நடத்துவாங்க அப்பப்போ. இங்கே இருக்க எல்லார் குறையும் தீர்ப்பாங்க amman. அதான் குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும். என் தங்கச்சிக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகணும்னு வேண்டிகிட்டு இருந்தேன் ரொம்ப நாள். அது நல்லபடியாக நிறைவேறிடுச்சு. இப்போ குழந்தையோட நல்லா இருக்காங்க.
என் பேர் என் சசிகலா. நாங்கள் சின்ன குழந்தைலேருந்தே இந்த கோவிலுக்கு நாங்கள் வருவோம். பாட்டி கூட வருவோம். வருஷத்துக்கு ஒரு தரம் பொங்கல் வைப்பாங்க பாட்டி, அதிலே கலந்துப்போம். சின்ன வயசுலேருந்தே நாங்களும் கலந்துக்கிறோம். எங்கள் பசங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே இந்த amman செயல் தான். எங்களுக்கு படித்தது, பெரிய பையனுக்கு கல்யாணம் ஆனது, என்னுடைய வேண்டுதல் எல்லாமே இந்த அம்மா கிட்டே வைக்கிறோம். எல்லாமே நடந்தேறுது, எந்த குறையும் இல்லை. எல்லாம் ஒரு விழாக்களையும் நாங்களும் கலந்துக்கிறோம். இப்போ எங்கள் மருமக, எங்கள் பேத்தி எல்லாருமே நாங்கள் வரோம். எங்கள் சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் நாங்கள் சொல்லுவோம். எங்கள் கூட இருக்கிறவங்களும் வந்து amman தரிசனம் கண்டு எல்லாருக்கும் அருள் புரிவா தாய். எந்த குறையும் யாருக்கும் இது வரைக்கும் இங்கே வச்சது கிடையாது அம்மாவை நாடி வந்து.
அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் சமேத ஸ்ரீ தர்மராஜா திருக்கோவிலின் அர்ச்சகர் அவர்கள் கோவிலின் பெருமைகள் பற்றியும் சிறப்புகள் பற்றியும் சொல்றாரு. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஸ்ரீ dharmaraja draupadi amman திருக்கோவில் korattur வன்னியர் தெருவில் அமைந்திருக்கு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் இப்போ இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா புதுசாக கட்டின இடம். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடிசையில் இந்த amman இருந்தாங்க. இந்த அம்மனோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மனோட சிலை வந்து அறுநூறு வருஷம் பழமையான சிலை. அதுவும் இல்லாமல் இந்த amman வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்லையுமே amman வந்து கூந்தலை கிரீடம் மாதிரி இருக்கும். ஆனால் இந்த amman இந்த amman மட்டும்தான் கொண்டையை முடிச்சிருப்பாங்க. அது மாதிரி பக்கத்தில் வந்து தர்மராஜா, கிருஷ்ணர், குந்தி தேவி இருப்பாங்க. எந்த கோயிலையும் இந்த மாதிரி இருக்காது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ப பஞ்ச பாண்டவர்கள் நாலு பேரும் ஒரே கல்வெட்டில் செதுக்குனது. வெளியில் இருக்க விநாயகர் பார்த்தீங்கன்னா ரெண்டு தந்தமும் இல்லாமல் இருப்பார். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட சிறப்பு விருட்சம் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிற அரச மரமும் வேப்ப மரமும் ஒன்றா இருக்கும். அது கீழே வந்து விநாயகர் இருப்பார். அதுவும் இல்லாமல் வன்னி மரத்து விநாயகர் இருப்பார். அது ரெண்டு தான் அந்த கோயிலோட சி சிறப்பு அம்சம். அது மாதிரி முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து கிருஷ்ணர் கோயில் இருக்கும். அதில் ராதா ருக்மணி கோகுல கிருஷ்ணர் இருப்பார். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் வருஷம் வருஷம் திருவிழா நடக்கும். அதுவும் இல்லாமல் ஐயப்பனும் இருக்கார். ஐயப்பனுக்கு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் ஆனால் வந்து விளக்கு பூஜை நடத்துவோம். அதே மாதிரி வந்து விஷு அன்னைக்கு வந்து சாமி ஊர்வலம் போகும். அப்புறமா வந்து ஆஞ்சநேயர் இருக்கார். ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா வந்து எழுபத்தஞ்சு கிலோவில் செஞ்ச சிலை அது ஒரே இதில். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆஞ்சநேயர் ஜெயந்தி நடத்துவோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாபாவும் இருக்கார். பாபா வந்து இந்த ஒரே கல்வெட்டில் செஞ்சது. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமநவமி அன்னைக்கு ஊர்வலம் போவோம். கூடவே ஆஞ்சநேயரும் போவார். அதுவும் இல்லாமல் ராமரும் போவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அம்மனோட முன்னாடி போகிற இவர் பார்த்தீங்கன்னா வந்து போத்ராஜா, அவர் வந்து போர் மன்னர். அதுவும் இல்லாமல் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முத்தையா ராவுத்தர் இருப்பார். அவர் வந்து அம்மனோட வந்து ஒரு சிநேகிதன் மாதிரி சொல்லலாம்.
என் பேர் கார்த்திக் ராஜா. நான் து draupadi அம்மன் கோயிலில் பூசாரியாக இருக்கேன். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா அறுநூறு வருஷம் பழமையான சக்தி வாய்ந்த அம்மன் இந்த அம்மன். இந்த கோயிலில் உற்சவம்னு பார்த்தீங்கன்னா பதினோரு நாள் மகாபாரத அக்னி வசந்த பிரம்மோற்சவம் நடக்கும். அது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். கொடியேற்றம், திருக்கல்யாணம், பகாசுரன் வதம், சாமிக்கு கரகம் எடுத்து வர்றது, தீமிதி திருவிழா, தர்மர் பட்டாபிஷேகம், அதெல்லாம் நல்லா சிறப்பாக நடக்கும். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் திருவிழா. வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மூணு நாள் உற்சவம் நடக்கும். முதல் நாள் வந்து காலையில் ஹோமமும் சாயங்காலம் மகா அபிஷேகம் நடக்கும் உற்சவர் அம்மனுக்கு. ரெண்டாவது நாள் காலையில் பால்குடம் ஊர்வலம் நம்ம korattur ஜம்புகேஸ்வரர் கோயில் குளத்துலேருந்து பால்குடம் எடுத்துகிட்டு வந்து அம்மனுக்கு அபிஷேகம் நடக்கும். மூணாம் நாள் காலையில் செல்வ விநாயகர் கோயிலேருந்து பூச்சொரிதல் விழாவுக்கு பூக்கள்லாம் ஊர் பொதுமக்கள்லாம் பூக்கள் எடுத்துகிட்டு வந்து மாட வீதிகளில் சு சுற்றி வந்து அம்மனுக்கு பூ பூச்சொரிதல் விழா நடக்கும். சாயங்காலம் சாமி ஊர்வலம் இருக்குது நடக்கும். மாதம் மாதம் பௌர்ணமி உற்சவம் இருக்குது. பௌர்ணமி அன்றைக்கி சாயங்காலம் காலையில் காலைல சாமிக்கு அபிஷேகம் நடக்கும். சாயங்காலம் சாமி உள்புற பாடம் ஊஞ்சல் சேவையாக நடக்கும். மாதம் மாதம் அது சி சிறப்பாக நடக்கும். வெள்ளிக்கிழமானா அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் பண்ணி ம தீபார்த்தனை நடக்கும், சிறப்பு பூஜை நடக்கும். அமாவாசை பௌர்ணமி அந்த டைமில் வெளியில் இருக்க போர் மன்னன் போத்ராஜாவுக்கு அபிஷேகம், தீபார்த்தனை பண்ணி பிரசாத விநியோகம்லாம் நல்லா நடக்கும்.
இன்றைய மன்னன் சாமிகள் நிகழ்ச்சிக்காக சென்னை கொரட்டூரில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் சமேத ஸ்ரீ தர்மராஜா திருக்கோவிலுக்கு தான் வந்திருந்தோம். வந்ததும் அம்மனை தரிசிச்சோம். அம்மனை தரிசிச்சுட்டு அம்மன் மூலமா மக்கள் அவங்களுக்கு நடந்த அதிசயங்களை பத்தி சொன்னாங்க. அதுக்கப்புறம் கோவில் அர்ச்சகர் அவர்கள் கோவிலின் வரலாறு பற்றியும் சிறப்புகள் பற்றியும் சொன்னாங்க. நீங்களும் அம்மனை தரிசிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். மீண்டும் இது போன்ற ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.